வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கிராமத்தில் செய்கிற தக்காளி கடைசல் தான் பார்க்க போகிறோம். இதை தக்காளி கொஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொருட்கள்: சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய். இப்போ வாங்க நம்ம தக்காளி கடைசலை பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். நம்ம கடுகு பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு நம்ம ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாக. பாருங்க, இப்போ வெங்காயம் நல்லா வெந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும், கலர் சேஞ்ச் ஆகும் வெங்காயம். தக்காளியை வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வணங்கிருச்சு, நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்துட்டு இருக்கு. இதோட உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போதான் சீக்கிரம் வணங்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
கொஞ்ச நேரம் வேகட்டும். இங்கே பாருங்க, இப்போ தக்காளி எல்லாம் நல்லா சுருண்டு கொஞ்சமாக தோல் வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா இந்த மாதிரி தக்காளியை பிசுக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் வேகும். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அந்த வரைக்கும் இதே மாதிரி பிசுக்கிக்குங்க. இப்போ பாருங்க, நல்லா கம கமன்னு வாசனை வருது. இந்த டைமில் எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வாங்க நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான் அவ்வளோதாங்க. இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த கிராமத்து தக்காளி கொஜ்ஜு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம். வாங்க நம்ம சாப்பிட்லாம். பாருங்க, சுடு சுடா ஆவி எப்படி பறக்குதுன்னு. இது வந்து மழை காலத்துக்கெலாம் நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக இருக்குதுங்க. இந்தாங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. ம் இந்தாங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அந்த காரம் தக்காளி எல்லாம் சேர்த்து அவ்வளோ அருமையாக இருக்குது. அதுவும் கம கமன்னு வாசனை வருதுங்க. ஓகேங்க, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.